புகழேந்தி சொல்றாரு நான் வாழுகின்ற காலத்துல இன்பநிதி முதலமைச்சராக வர வேண்டும் யாருன்னா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பையன் கொத்தடிமைகளுக்கெல்லாம் கொத்தடிமையாக கடலூர்ல ஒருத்தர் இருக்கார் நிலைமையா பாரு இந்த அளவுக்கு மோசமாக குடும்ப ஆட்சியை நடத்தக்கூடிய திமுக காரக போட்டி போட்டுக்கிறார் எனக்கு எம்ஆர் கே பன்னீர்செல்வன்னு நான் ஒரு கேள்வியை கேட்கிறேன் நீங்க இன்னைக்கு வேளாண் துறை அமைச்சராக இருக்கிறீங்க விவசாயத்தை பார்த்துக்க வேண்டியது உங்க பொறுப்பு இன்னைக்கு விவசாய பெருமக்கள் நெல்லை கொண்டு போனீங்கன்னா நெல் கொள்முதல் நிலையத்தில் மூட்டை வைக்கிற கிடமல் ஒரு கிடையாது மூட்டை அதே இது எதுவுமே செய்யாத அண்ணன் தாற்பாது பன்னீர்செல்வம் அவர்கள் செஞ்ச சாதனை என்ன தெரியுங்களா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாள் நவம்பர் மாசம் இருபத்தி ஏழாம் தேதி என்ன என்ன பண்ண தெரியுங்களா உதயநிதி ஸ்டாலின் அவருடைய பிறந்த நாளுக்கு கடலூர் மாவட்டத்துல நடத்தூத்தி இருபத்தி ரெண்டு நிகழ்ச்சி ஒரே நாளில் உதயநிதி நிகழ்ச்சி ஸ்டாலின் விவசாய பெருமக்களுக்கு சொன்னது எதுவுமே செய்யல வாக்குறுதி ஒண்ணுமே நிறைவேற்றல மோடியா விவசாயிகளுக்காக கொடுக்கக்கூடிய திட்டத்தை கூட முழுமையாக கொடுப்பதற்கு தமிழக அரசு முயற்சி எடுக்கல ஆனா நீங்க இந்த முப்பது மாசத்துல எம்ஆர் கே செல்வம் ஐயோ செய்திருக்கக்கூடிய சாதனை என்னன்னா உதயநிதி ஸ்டாலினுடைய பிறந்த நாள் ஒரே நாள்ல ஆறுநூத்தி இருபத்தி ரெண்டு இடத்துல பிறந்த நாள் விழாவை கொண்டாடி இருக்கார் அதை தாண்டி பிஜேபி காரங்க யாராச்சும் கேள்வி கேட்ட என்ன சொல்லுவாரு தெரியுமா இந்த அண்ணாமலை மட்டும் கால் வச்சு பார்த்துட்டு கடல் ஒரு கொண்டாடு தேஞ்சு போன ஓல்டு ரெக்கார்டு மாதிரி திரும்ப திரும்ப இதையே பேசிட்டு இருக்கிறாங்க சொன்னதுக்கு அப்புறம் எத்தனை டைம் ஐயா கடலூருக்கு வர்றது நாலாவது டைம் கடலூருக்கு வந்தாச்சு நாலு முறை உங்களை பார்ப்பதற்காக உங்களுடைய அன்பு மலையிலே நினைவதற்காக நான்கு முறை கடலூருக்கு வந்தாச்சு பேசுனா செய்யணும் ஏதோ செஞ்சிருவாங்க சொன்னீங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கேன் அதனால இந்த பழைய திமுக மிரட்டல் ஊருட்டிடுவேன் மிரட்டிடுவேன் ஊருட்டு கட்ட அடித்தால் திருப்பி அடிப்போம் அது பாரதிய ஜனதா கட்சி அதெல்லாம் போலீஸ்காரங்க தெளிவா மனசுல வச்சுக்கங்க பிஜேபி காரன் ஒருத்தர் மேல கை வச்சா பீச்சு எடுத்துருவோம் பீச்சு எடுத்துருவோம் அதெல்லாம் பீச்சு எடுத்துருவோம் அப்படியே முதல்ல மாதிரி அப்படியே போலீஸ் ஸ்டேஷன்ல போய் பெட்டிஷன் கொடுத்தா எஃப்ஐஆர் ரெஜிஸ்டர் பண்ண மாட்டாங்க தெளிவா தொண்டர்களுக்கு சொல்லியிருக்கேன் உதச்சானா திருப்பி உதச்சிட்டு தான் போன் பண்ணுவோம் ஆனால் கடலூர்ல யாராவது பாரதிய ஜனதா கட்சி கிட்ட அந்த மாதிரி அரசியல் பண்ணலாம் அந்த பல அரசியலை பண்ணலாம்னு யாராச்சும் வந்தீங்கன்னா ஒரு உதைக்கு பத்து உதை திருப்பி கொடுக்கப்படும்